இந்த நோன்பு வந்தா ஷைத்தான விலங்கில் இருறாங்க, நம்மளோட பொடியனுகளை அவுட்டு விட்டாங்க. நோன்பு இரவெல்லாம் அவனுங்களை அட்டகாசம் கூடுற. இந்த வாப்பாமார் என்ன செய்கிறாங்கன்னு தெரியும். அல்லாக்காக இந்த மோட்டர் பைக் கீயை கொஞ்சம் பூட்டி எடுத்து உள்ளுக்கு வைங்க தயவு செய்து. இந்த நோன்பு வந்தா அது இந்த தராவி முடிச்சு வெட்டக்கரங்கிற பிள்ளைகளை பார்க்கறதுக்கோ என்னவோ, ஒரு மோட்டர் சைக்கிளில் மூணு பேர் ஆக்கு. சில காதல் ஸ்டார்ட்டே தராவியில், லவ்வுகள் ஸ்டார்ட் அங்க. ஏண்டா அவளுகளையும் உம்மா மாதிரி விட்டுடுவாங்க பள்ளிக்கு குமர் செட்டுகளை. அவ வந்தா இங்க உம்மா முன் சப்புல நின்றுக்கிட்டு நெத்தியை போட்டு தேய்ச்சிக்கு நிப்பா, பின் சப்புல அவ காதுல போன தேய்ச்சிக்கு நிப்பா. பொம்பளோட பக்கம் பள்ளி நிர்வாகம் போய் பார்க்க முடியுமா? முடியாது. அங்கால இஞ்சால இருட்டுக்க மூளைக்க முடுக்க பாத்ரூமுக்கு எல்லாம் வந்து போன். இந்த உம்மா மாதிரி அதை கவனிக்கிறதும் இல்லை. அங்கால வேலைக்கு அது அது பொடிய மாதிரி சுர் சுர்ன்னு அதுக்குள்ளால ஓட்டம். இவங்களோட அந்த அட்டகாசம் இங்கே ஸ்டார்ட் ஆகும். அந்த பிள்ளைகளுக்கு விளங்கணும். நாம் இந்த மாசத்தில் இருக்க நாம தௌபா செய்யணும். இந்த பாவத்தை விடணும், இந்த கேர்ள் ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்டை விடணும். நாம போய் பள்ளிக்குள்ளே நிற்கணும். அப்போ பாப்பா மார் பிள்ளைகள் எங்கே இருக்கணும், பிள்ளைகளை முன் சாப்பில் நிப்பாட்டி பின் சாப்பில் நின்று தொழுங்க தயவு செஞ்சு. உங்களோட இளந்தறி ஆம்பளை பிள்ளைகளை கூட்டியாந்து நீங்கள் மகன் இப்படி முன்னுக்கிறீங்க பெரிய பின் நாம நினைக்கிற பின்னுக்கு நின்று சும்மா தொழுகிறானாக்க அவ்வளோ அழகா தக்பீர் கட்டுவான். நீங்கள் பார்க்கக்குள்ள அல்லாஹ் அக்பரம்பா. நீங்கள் தக்பீர் கட்டினா அவன் அல்ஹம்துலில்லாஹ்ன்றுவான், போய்த்துருவான். பாப்பா தக்பீர் கட்டிட்டார் அல்ஹம்துலில்லாஹ், இனி அவர் தக்பீரை விட மாட்டார் அவன் ஓடிடுவான். போய் சலான் கொடுக்க கொலாத்தியாத்துல இருப்பான் அவன். நம்ம தான் பார்க்கிறோம், பின்னுக்கு நின்றா தெரியுது எல்லாம். தயவு செஞ்சு உங்களோட பிள்ளைகளை அப்படியே முன்னுக்கு வச்சு போட்டு அப்படியே பின்னுக்கு நில்லுங்க. நாம தான் கைட் பண்ணணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னா, குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மசூலின் அன் ரஅய்யத்திஹி. நீங்க ஒவ்வொருவரும் கண்காணிப்பாளர்கள், உங்கள் பொறுப்புகள் பற்றி நாளை மறுமையில் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். பொதுவாக அந்த இளைஞன் இளைஞனி இருக்குதே, அது ரொம்ப கவனம். இன்றைக்கு அட்டகாசமே அதான். இதுல நாம வேற வழி ரோட்டு போட்டு கொடுத்தீங்க. இந்த போன், இந்த போனை கொடுக்கறத போல ஒரு நாசமான வேலை எதுவுமே கிடையாது. போன் கொடுக்கறது இருக்கே, அன்னைக்கு ஒருத்தர் ஹிஃபுல் முடிச்சு போட்டு கிதாபு தொடங்கினா வாப்பா போன் பண்ணி தாரண்டிக்கார். அதோட கிதாபு தூக்கி எறிஞ்சிட்டான். நாம் இதுக்கு அவன் இவ்வளே முடிக்காம இருந்துச்சு. இப்போ ஊட்டிக்கு வர்றார், ஓத ஒன்னாங்கண்ணா ஓத ஒன்னாங்க என்னடா ஆண்டு தேடிக்கு வந்தா போன் பொக்கெட்டுக்கு என்னாண்டா அது ஹிஃபுல் முடிச்சா வேண்டி தாரண்டு சொன்ன வாக்கு தந்து நான் ஹிஃபுல் முடிச்சிட்டேன் வேண்டி தந்தேன். ஆ நோயையும் தந்து மருந்தையும் தாராதவன். அப்போ இந்த ஃபோன் பொக்கெட்டுக்கு இருந்தால் கிதாபு படிப்பான் அவன். ஃபோன்ட்ட நிபந்தனை என்ன, மதுரிசா லீவில் வந்தால் நீங்கள் ஃபோன் பாவிக்கலாம்னு. அப்போ அவனுக்கு லீவ் இல்லாட்டி என்னவான், லீவ் எடுப்பான். லீவை தொடர்ந்து எடுத்து எடுத்து வந்தான். பகுத்துக்க வலி என்ன, தலைக்கு இடிக்குதண்டான், முடங்காலுக்கு பிடிக்குதண்டான். கிடந்த சர்ஜன் எல்லாம் இவர் அலசிட்டு கட்டினான்.
ஓ இவரால் முழு சர்ஜனும் சீட்டு கட்டி எக்ஸ்ரே மிஷின் போட்டவன் அவன் கடனை முடித்தான், ஸ்கேன் பண்ணுறவன் அவன் ஸ்கேன் காசை கொடுத்தான். இவரால் இந்த புள்ள எடுத்துக்கு ஓடுறான். கடைசியாக தான் சொல்லியிருக்காங்க டாக்டர் மாதிரி, இவருக்கு ஒரு வருத்தமும் இல்லை, இவருக்கு கவுன்சிலிங் கொடுங்க. அதுக்கு போகிறது தான் நம்மகிட்ட ஒன்று அந்த பொக்கெட்டு கம்பு இருக்குது கவுன்சிலிங், போனோட பாரு கவுன்சிலிங் பண்ணதில்லை. இந்த போனை நீ வேண்டி இப்போ போவார் பள்ளிக்கூடத்துக்கு போ. ஒன்று இந்த போனை கொடுக்குறத போல ஒரு மடத்தனம் வேறு ஒன்றுமே இல்லை. இந்த போனையும் கொடுத்து வச்சு போட்டு விட்றோம். தயவு செஞ்சு நம்முடைய பிள்ளைகளை நாம் கொண்ட்ரோலில் இருக்கணும். இந்த மோட்டர் பைக்கெல்லாம் அது பார்க்கணுமே. அதில் இந்த பள்ளிகளை பல்பெல்லாம் போட்டு அவிய நோம்பை வரவேற்கிற பல்பை போட்டு தான் உள்ளுக்கும் சோத்தரம் தொலைக்கானல்ல. தென்னை மரத்துக்கெல்லாம் பல்பு போட்டு வச்சு கிடக்கு ஜாலியாக. மதில், தென்னை மரம், கோபிஷம், கூரை, டோம் இதெல்லாம் அப்படியே போட்டு அப்படியே வச்சா வெளியிலேருந்து பார். அப்போ வெளியிலேருந்து தான் பார்ப்பான், உள்ளுக்கு வருவானா? வெளியில் பல்பு போட்டால் வெளியிலேருந்து தானே பார்க்கணும். அப்படியே பார்ப்பான், எங்கட வழியை பார்த்தீங்களா? ஆ பார்த்துக்கிட்டே நீங்க வணக்கத்தால் அலங்காரிங்க பள்ளியை வந்தால் இவன் பல்பை போட்டு அலங்கரிக்கான். கரண்ட் போனால் மார்க்கம் இல்லை போ, அவ்வளோதான். கரண்டுக்குள்ளான் இருக்கி நோம்பு. தயவு செஞ்சு இந்த ரோட்டில் அலைய விடாமல் நம்மளோட பிள்ளைகளை பள்ளிக்குள்ளே பக்குவமாக கூட்டிக்காந்து, இந்த குமர் பிள்ளைகளை கூட்டிக்கு வர்றவங்க தயவு செஞ்சு உங்களோட பிள்ளைகளை முன்னுக்கு வச்சோடு பின்னுக்கிறீங்க. முன் சப்பெல்லாம் குமர் சட்டை அடிக்கட்டும். வெட்டக்கரங்கி போகிறேன்டா கூட போங்க. எங்கே போகிறாய்மாள்? பாத்ரூம் பாரன், நானும் பாரன் போ. போய் கடவுளை நின்று வைக்காமாள் உதுச்சி இப்போ வா, உங்களுக்கு ஒரு நாலு ரக்காயத்து போகட்டும், பிரச்சனை இல்லை. நாலு ரக்காயத்து போன பிரச்சனை இல்லை. அவள் மொத்தமாக கிளம்பிட்டாளுண்டா அது பெரிய பிரச்சனை மறுவா. அதை விட போங்க எல்லாரும். நாம என்ன சொல்றேன்டா, என்ற புள்ள சங்கம் நம்புறோம் நாம், என்ற புள்ள சங்கம், ஒன்ற புள்ள சங்கம். சைத்தான் சங்கம் இல்லை சங்கம், அவன் கெடுத்து விட்டுருவான், அவன் அடிச்சு விட்டுருவான். அப்ப நோன்பு வருது, தயவு செஞ்சு இந்த காதல் விளையாட்டுகளுக்கு இடம் வச்சிடாதீங்க. கரம் போட்டு வேண்டி வைக்கிற, ஃபோனில் டவுன்லோட் பண்ணி கேமுகளை வைக்கிற, இல்லைம்மா குர்ஆன் ஓதுற, ஹதீஸுகளை கேட்குற, கொஞ்சம் ஏத்திக்கா விரிக்கிற, பள்ளிக்குள்ளே கொஞ்சம் டைமை கூட எடுக்கிற, ஒரு ஒரு குர்ஆன் தர்ஜுமாவை வாசிக்கிற, தஜ்வீத்தை கொஞ்சம் படிப்போண்டு அப்படின்னு நினைக்கிற ஒரு மார்க்கை பற்றி நமக்கு வருது. அல்லாவை கொஞ்சம் நெருங்குறோம், கொஞ்சம் தர்மங்கள் செய்வோம். முடியுமான அளவுக்கு நம்ம ஒரு ஒரு சாப்பாட்டை வேண்டி கொடுப்போம், ஒரு கறியை வேண்டி கொடுப்போம், பள்ளி ஒன்றுக்கு ஏதாவது ஹெல்ப்பை பண்ணுவோம். இப்படியாக நம்முடைய மனசை போட்டு நாம் அப்படியே மாற்றி எடுக்கணும். அல்லாஹ் ரிசுக் அளிக்கிறவன், அல்லாஹ் தருவான்.
அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பான். இது வாய்ப்பு, இதை மிஸ் பண்ணக்கூடாது. எனவே இந்த நோன்பு என்பது மனித உள்ளங்களை மாற்றி அமைக்கக்கூடியது. ஆனால் நாம் உள்ளத்தை கொண்டு அங்கே வைக்க மாட்டேங்கிறோம். வச்சா மாறும். நம்ம மாறி மாறி செய்யக்கூடாது. நாம் நாம் இணங்கி போனால் இந்த இறையச்சத்தை நாம் பயிற்றுவிச்சு எடுத்துட்டோம்னு சொன்னால், அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்துல் பக்ராவில் நூற்றி எண்பத்தி மூன்றாவது வசனத்தில் சொல்வதை போல் லஅல்லக்கும் தத்தகூன், இந்த நோன்பு நம்மை இறையச்சம் உள்ளவர்களாக ஆக்கும். இறையச்சம் வந்துட்டென்றால் நம்மகிட்ட பொறுமை வரும், நம்மகிட்ட மன்னிப்பு கேட்கக்கூடிய பண்பு வரும், தர்மம் செய்யக்கூடிய பண்பாடுகள் வரும், அடுத்தவர்களை மன்னிக்கக்கூடியவர்களாக நாம் இருப்போம். அப்ப நாம சொர்க்கவாதிகளாக மாறலாம். எனவே பேசிய நானும் நீங்களும் இந்த விஷயங்களை கேட்டு நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெற்று நாளை மறுமையில் உயர்ந்த சொர்க்கத்தை அடைவதற்கு அல்லாஹ் நாம் அனைவருக்கும் பாக்கியம் செய்வானாக என்று கேட்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.